வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. இப்போ பாட்டி என்ன செய்ய போகிறேன்னா, பூசணிக்காய் கிரேவி செய்ய போகிறேன், சப்பாத்தி செய்ய போகிறேன். காலை வணக்கம். காலையில் பேரனுக்கு சப்பாத்தி அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். பொடி இட்லி பிடிக்கும் அவனுக்கு. அதனால் அவனுக்கு பிடிச்சது எதுவும் அதை கேட்டான்னா நான் செஞ்சு கொடுத்துருவேன் என் பேரனுக்கு. இப்போ வந்து அந்த சப்பாத்திக்கு வந்து சிக்கன் அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். சிக்கன் எப்படி ஒவ்வொரு விதமாக செஞ்சு கொடுப்பேன் பாட்டி. அதனால தான் சிக்கன் வீடியோ அதிகமாக போடுவேன். இப்போ வந்து அந்த கிரேவி ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த பூசணிக்காயெலாம் பொரியல் பண்ணி கொடுத்தா குழந்தைங்க பெரும்பாலும் குழந்தைங்க சாப்பிடாதுங்க. சாம்பாரில் போட்டாலும் எடுத்து வச்சுருவாங்க. இந்த மாதிரி பண்ணி கொடுத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு பூசணிக்காய் உடம்புல சேர்ந்தா ரொம்ப நல்லது. அதனால் பாட்டி அதை போட்டு ஒரு கிரேவி செய்கிறேன் பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும் சப்பாத்திக்கு. அது எப்படி செய்கிறேன்றதை காமிக்கிறேன் வாங்க. வாங்க, வாணலியை காய வச்சுட்டேன். இப்போ அதில் வந்து 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிறேன். பாருங்கள், பூசணிக்காய் வந்து ஒரு 200 கிராம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். மஞ்சள் பூசணிக்காய், பூண்டு பல் ஒரு நாட்டு பூண்டு சின்ன கட்டி 2 கட்டி அப்படியே உடச்சி வச்சுருக்கிறேன். 2 துண்டு இஞ்சி. இதில் கொஞ்சம் இஞ்சியும் பூண்டு பல்லும் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கோங்க. 2 கட்டி சின்ன சின்ன கட்டி 2 போட்டிருக்கேன். 2 துண்டு இஞ்சி, ஒரு 200 கிராம் பூசணிக்காய். இப்போ இதில் கொட்டிக்கிறேன். ஒன்றா போட்டு வதக்கிடுங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் கொண்டக்கடலை முளைக்கட்டி வச்சுருக்கேன். பாட்டி இதெல்லாம் ஸ்டாக் பண்ணி எடுத்து வச்சுருப்பேன். டெய்லி பாசிப்பயிறு, கொண்டக்கடலை நான் ஸ்டாக் பண்ணி வச்சுருப்பேன். காலையில் டிஃபன் செய்யும்போது இதெல்லாம் எடுத்து என்ன செய்யணும்னு செய்வேன் பாட்டி. இப்போ இது கொண்டக்கடலையும் இது கொடுப்பேன். எல்லாமே ஒன்றா போட்டு வதக்கிடுங்க. ஒரு 10 முந்திரி பருப்பு, ஒரு 15 பாதாம் பருப்பு. இது கொஞ்சம் சின்னதாக இருக்குது, பெருசாக இருந்தால் 10 போடுங்க. இது சின்னதாக இருக்கிறதுனால ஒரு 15 பல் போட்டிருக்கேன். நல்லா வதக்கலாம். இது கூடவே 2 இனுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்களுக்கு ஹெல்த்தியாகவும் இருக்கும், சப்பாத்திக்கு ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். காய் போடாமல் இது ஒரு கிரேவியாக தான் செய்ய போகிறேன் பாட்டி. இது அடிக்கடி செய்வேன் பாட்டி இந்த மாதிரி கிரேவி. இதெல்லாம் நானே யோசனை பண்ணி செய்கிறது தான். இதே மாதிரி செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், சப்பாத்திக்கு ரொம்ப நல்லாயிருக்கும்.
இது போட்டு செய்யலாமா, அது போட்டு செய்யலாமா, இது போட்டால் எப்படி இருக்கும் அப்படின்னு ஃபஸ்ட்டு ஒரு தடவை செய்வேன். ஒரு தடவை செஞ்சு பார்க்கும்போது அந்த டேஸ்ட்டு நல்லா இருந்துச்சுன்னா அதையே திரும்பி செய்ய ஆரம்பிச்சிடுவேன். சப்பாத்திக்கு சூப்பராக இருக்குதுமா அப்படிம்பாங்க, அதனால் செய்வேன். அப்புறம் இந்த மாதிரி செஞ்சுட்டு இடியாப்பத்துக்கு சாப்பிட்லாம். இடியாப்பத்துக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இடியாப்பம், ஆப்பம் இதுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இட்லி தோசைக்கு எல்லாத்துக்குமே செய்யலாம். இடியாப்பத்துக்கு தான் ரொம்ப சூப்பராக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும் இடியாப்பத்துக்கு. நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதுலேயே பாதி வெந்துடணும், அப்போ தான் அந்த டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிருச்சு பார்த்திங்கன்னா, அருமையாக நல்லா வதங்கிருச்சு. இதை எடுத்துடலாம். வாஷிங் மிஷின் போட்டுட்டேன் காலையிலேயே, அதனால் அந்த சவுண்டு வருது. வேலை செய்யும் போதே அதையும் போட்டுருவேன். வானொலியை காய வச்சுட்டேன் பாட்டி, காயட்டும். இது கூட ஒரு 2 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். நெய் ஆப்ஷன் தான், நீங்கள் எண்ணெய் ஊற்றியே ஃப்ரை பண்ணுங்கள். நெய் இருக்குதா, பசுமாட்டு நெய். நெய் ஊற்றுனீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் நான் நெய் ஊற்றுறேன். நெய் இல்லைன்னா நெய் தேட வேண்டாம், ஊற்றாதீங்க. சோம்பு போட்டுக்கிறேன், ஒரு 1/4 ஸ்பூன் சோம்பு, 1/4 ஸ்பூன் சீரகம், ஒரு 4-5 வெந்தயம், ஒரு பிஞ்சு வெந்தயம், ஒரு 2-3 மிளகு. நல்லா பொரியட்டும். பொரிஞ்சு கலர் மாறிடுச்சு பாருங்கள். இப்போ ஒரு வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், போட்டு. இந்த வெங்காயம் கூடவே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டுக்கிறேன், ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்து இதில் புதினாவும் கொத்தமல்லி தலையும் வச்சுருக்கேன், கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 2-3 இனுக்கு அதில் போட்டு. புதினா கொத்தமல்லி தலைலாம் கண்டிப்பாக போடணும். இதில் சீரகம் இதெல்லாம் போட்டிருக்கேன் பாருங்கள். அப்புறம் அந்த காய், அந்த முந்திரி பருப்பு, பூசணிக்காய் இதெல்லாம் சீக்கிரம் ஜீரணம் பண்ணி கொடுக்கும். இதெல்லாம் போட்டிங்கன்னா இதெல்லாம் போடணும். இந்த முந்திரி பருப்பெல்லாம் போடும்போது, பாதாம் பருப்பு முந்திரி பருப்பெல்லாம் போடும்போது இந்த காய் கொண்டக்கடலை எல்லாம் போட்டிருக்கேன் இல்லையா, அதுக்காக அதை பேலன்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்காக கொத்தமல்லி தழை, புதினா தழை, இஞ்சி, பூண்டு கொஞ்சம் அதிகமாக, தாளிக்கும் போது பெருஞ்சீரகம் இதெல்லாம் போடணும். போட்டிங்கன்னா தான் அதுக்கு சீக்கிரம் ஜீரணமாகும். எந்த ஒரு பொருளுமே இதெல்லாம் போட்டு தாளிச்சிங்கன்னா தான் ஜீரணம் சீக்கிரமாக ஆகும். ஏன்னா இப்போ எல்லாம் குழந்தைங்க ஸ்கூலில் உட்காந்து தான். இப்போ 2 ஸ்பூன் வந்து இந்த கலர் மிளகா பொடி, காஷ்மீர் மிளகா பொடி போட்டுக்கிறேன், கொஞ்சம் கலர் கொடுக்கறதுக்காக. வெறும் மிளகாத்தூள் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கோங்க, மிளகாத்தூள் வந்து கருகாமல் வர்றதுக்கு. இப்போ அந்த குண்டு கரண்டி, பெரிய கரண்டி, இதில் 2 கரண்டி தயிர் ஊற்றிக்கிறேன். தக்காளி போடாதீங்க, தயிர் ஊற்றிக்கிறேன். ட்ரெஸ்ஸு கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம். இது கொதித்து வரட்டும். நம்ம வந்து அதை அரைச்சிட்டு வந்துடலாம். வறுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், பாட்டி நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன். இந்த மாதிரி நல்லா நல்லா அரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப மாவு மாதிரி அரைக்காதீங்க, ஒரு 90% அரைச்சிக்கோங்க. இந்த பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து வருது. இந்த கொதித்து வர டைமில் இந்த மாதிரி நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த டைமில் போட்டுக்கலாம். தயிரெலாம் ஒன்றும் பிரிஞ்செல்லாம் வராது. நீங்கள் இந்த டைமில் மிளகாத்தூள்லாம் போட்டு தாளித்து தயிர் போட்டிங்கன்னா அது பிரிஞ்செல்லாம் வராது. பிரிஞ்சு வந்துடுமோன்னு பயப்படாதீங்க, பிரிஞ்சு வராது. நம்ம காய்கறி குருமா அது இதுன்னு செய்து ஒரு ஒரு நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. காய்கறி சாப்பிடாத குழந்தைங்களுக்கு கேரட் அரைச்சி செய்யலாம், நூல்கோஸும் அரைச்சி செய்யலாம். அது எது எது பசங்க சாப்பிட்லையோ அதெல்லாம் அந்த மாதிரி கொஞ்சம் அரைச்சி போட்டு செஞ்சிங்கன்னா, நெய்யில் வதக்கிட்டிங்கன்னா அந்த காயோட வாசனை வராது. அதுக்கு தான் நெய் ஊற்றுறது. நல்லா வதக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நெய் போட்டு அந்த வாசனை வராது. கேஸை ஸ்லோவாக வச்சுக்கோங்க, ஃபாஸ்ட்டாக வைக்காதீங்க. தளப்பல தளப்பலன்னு கொதிக்கக்கூடாது, மெதுவாக தான் கொதிச்சு வரணும்.
உப்பு போட்டுட்டேன் பாட்டி. இந்த கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த பூசணிக்காவோடைய டேஸ்ட்டு இந்த மாதிரி வதக்கிட்டு பூசணிக்காய் சாஸு, பூசணிக்காய் நிறையா பூசணிக்காயில் நிறையா செய்யலாம். கொண்டக்கடலையிலையும் சாஸ் ஒரு செய்வேன். ஒரு நாளைக்கு நான் பாட்டி அது சொல்லித்தரேன் உங்களுக்கு எப்படி செய்யணும் கொண்டக்கடலையில் சாஸ் செய்கிறது. மிக்சியை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். ரொம்ப தண்ணியாக வைக்காதீங்க. உங்களுக்கு பாருங்கள், உங்களுக்கு போதுமான அளவு திக்னஸ் எப்படி எவ்வளோ வேணும் தேவையோ அவ்வளோ பண்ணிக்கோங்க. அவ்வளோ தண்ணி ஊற்றிக்கோங்க. இன்னும் நான் பாட்டி மூடியே வைக்கலை, இனிமேல் தான் மூடி வைக்க போகிறேன். ஏன்னா காயெல்லாம் நல்லா வதக்கிட்டோம் இல்லையா, அதோடைய பச்சை வாசனைலாம் போயிருக்கும். அதனால் இனிமேல் மூடி வைக்க, திறந்து வைக்கும்போது அந்த பச்சை வாசனை போகிறதுக்கு வேண்டி தான் திறந்து வச்சது. இனிமேல் வந்து நல்லா மூடி வச்சு நல்லா கொதிக்க, மெதுவாக அப்படியே கொதிச்சுட்டு வரும். தக்காளி பழம் அரைச்சி ஊற்றாதீங்க. இந்த டிஷ்ஷுக்கு வந்து இப்படி தான் இருக்கணும். அப்படி தயிர் இல்லைன்னா தக்காளி பழம்னா ஒரு ரெண்டு ஒரு தக்காளி சின்ன பெருசாக இருந்தால் ஒரு தக்காளி பழம் இந்த வெங்காயத்தோடையே போட்டு வதக்கிக்கணும். அதுவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மூடி வச்சிருவோம். அப்படியே கொதித்து வரட்டும். கொதித்து நல்லா எண்ணெய் திரண்டு மேலே வரும்போது எப்படி வந்திருக்குதுன்றதை பார்க்கலாம். பாருங்க, திறந்து பார்ப்போம். பார்த்தீங்களா எண்ணெய் எப்படி மேலே திரண்டு வந்துருச்சுன்ட்டு. இப்போ தான் பாட்டி மூடி வச்சுருக்கேன். இப்போ இந்த மாதிரி எண்ணெய் மேலே திரண்டு வரும்போது இறக்கிடுங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு குழம்பு. சப்பாத்தியும் பாட்டி செஞ்சுட்டேன். பார்த்திங்கன்னா சப்பாத்தி ரெடி ஆகிக்கிட்டு இருக்குது. இந்த கிரேவி நல்லா ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். எண்ணெயெல்லாம் மேலே இந்த மாதிரி ஸ்லோவாக வைங்க. நான் ரொம்ப ஸ்லோவாக வச்சுருக்கிறேன் கேஸு. இந்த மாதிரி ஸ்லோவாக வச்சு அது பாட்டுக்கு நீங்கள் உங்கள் வேலையை நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுவே அது கரெக்டாக வெந்துடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா, இந்த பூசணிக்காய் கிரேவி வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களுக்குலாம் செஞ்சு கொடுத்து உங்கள் குழந்தைங்கள அசத்துங்க.